வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு வெளியான அதிரடி அறிவிப்பு. அதிக விலைக்கு நெல் கொள்வனவு விவசாயிகளுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினை இருபத்தி நாலு மணி நேரமும் இயக்க தீர்மானம். போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதி அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில். இனி விரிவான செய்திகள். தேங்காய் துருவல் மற்றும் உலர் தேங்காய் துண்டுகளை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டில் தேங்காய் உற்பத்தி பற்றாக்குறை நிலவுவதால் உள்ளூர் கைத்தொழில் மற்றும் நுகர்வோருக்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் சட்ட விதிகளுக்கு இணங்குவதை உறுதி செய்து உடனடி இறக்குமதியை ஆராயுமாறு கைத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட அமைச்சுக்களுக்கு அமைச்சரவை அறிவுறுத்தியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் விவசாய திணைக்களம் மற்றும் தென்னை அபிவிருத்தி அதிகார சபை உட்பட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்ததை தொடர்ந்து குளிர்ந்த தேங்காய் துருவல் தேங்காய் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடனும் கலந்தாலோசித்ததை தொடர்ந்து குளிர்ந்த தேங்காய் துருவல், தேங்காய் கொப்பரை அல்லாத தேங்காய் பால், பால் பவுடர் மற்றும் உலர்ந்த தேங்காய் துண்டுகளை இறக்குமதி செய்வதற்கான வழிகாட்டுதல்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதன்படி சந்தையை ஸ்திரப்படுத்துவதற்கும் தேங்காய் சார்ந்த தொழில்களை நிலைநிறுத்துவதற்கும் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நெல் கொள்முதல் செய்வதற்காக திரைசேரியில் இருந்து ரூபாய் ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பணத்தில் ஒரு பகுதி விவசாய அமைச்சிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சில் இன்று அதிகாலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை கூறியுள்ளார். இம்முறை நெல் கிலோ ஒன்றுக்கு ரூபா நூற்றி இருபது வழங்குவதன் மூலம் ஒரு விவசாயிக்கு கடந்த முறையை விட ரூபா பதினைஞ்சு அதிகமாக கிடைக்கும் என்றும் மற்ற நெல்லின் விலையும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி விவசாய அமைச்சினால் நெல் கொள்முதல் செய்வதற்காக பெறப்படும் பணம் தேவைக்கேற்ப நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு அனுப்பப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். விவசாயிகளிடமிருந்து நெல் வாங்கிய பிறகு கடந்த காலங்களைப் போல நீண்ட காலத்திற்கு பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படாது என்றும் அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். இந்த முறை கொள்முதல் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற கையிருப்பு மேலாளரை தவிர ஒரு அபிவிருத்தி அதிகாரி மற்றும் ஒரு விவசாய அமைப்பு பிரதிநிதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் பொது நிதியை பயன்படுத்தி அரசு வாங்கும் நெல் பாதுகாக்கப்படும் என்றும் அமைச்சர் கே டி லால்காந்த மேலும் தெரிவித்தார்.
முப்பத்தி ஐயாயிரம் பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைப்பது தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அமைச்சரவை முடிவுகளை இன்றைய தினம் அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயம் தொடர்பில் அமைச்சர் கருத்து தெரிவித்துள்ளார். அந்த எண்ணிக்கை முப்பதனாயிரம் அல்லது முப்பத்தி ஐயாயிரம் என்று சொல்ல முடியாது என்றும் பட்டதாரிகள் குழுவில் சிலரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ள முடியாமல் போகும் எனவும் அதன்போது அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போதுள்ள வெற்றிடங்களுக்கு முன்னுரிமை அளித்து இந்த ஆட்சேர்ப்புகள் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ள முடியாத பட்டதாரிகள் குழு இருப்பதால் இந்த பிரச்சனையை கையாள மற்றொரு குழு நியமிக்கப்படும் என்றும் தேவையான ஆட்சேர்ப்புகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்டு அதற்கேற்ப எண்ணிக்கை தீர்மானிக்கப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் எடுக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்காவிற்கு தற்போது விஜயம் செய்துள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகையில் சந்தித்த பின்னர் இரு நாட்டு தலைவர்களுக்கும் நடத்திய கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்ற போது அமெரிக்க ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு இஸ்ரேலிய பிரதமர் அந்த நாட்டிற்கு வருகை தரும் முதல் அரசு தலைவர் ஆவார். காசா பகுதிக்கு வெளியே பாலஸ்தீனியர்களை மீள்குடியேற்றம் செய்வதற்கான திட்டமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. வெடிக்காத குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை அகற்றுவதற்கான பொறுப்பையும் அமெரிக்கா ஏற்கும் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.